ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசிய மந்திரங்கள் மிக விரைவில் உடனுக்குடனே பலன் தர ஒரு சக்தி வாய்ந்த சூட்சம பிரயோகம் முறைகளை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி நாங்களும் வந்து இந்த வசிய மந்திரங்கள் பலவிதமான வசிய மந்திரங்கள் வந்து நாங்களும் சொல்லி சொல்லி பார்க்குறோம், அதற்குண்டான பூஜா முறைகளும் நாங்கள் செய்கிறோம், ஆனால் அதுக்குண்டான பலனே ஏற்பட மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். ஒரு சில மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில அருள்வாக்கு கூறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் நிறையா பேர் கேட்குறீங்க. சரிங்களா? உங்களுக்காக தான் இந்த பதிவை வந்து இதனுடைய அந்த ரகசிய சூட்சம முறைகளை நான் சொல்கிறேன். சரிங்களா? வெளிப்படையாகவே சொல்கிறேன். இன்னும் வந்து இந்த ரகசிய சூட்சம முறைகள் வந்து பல ரகசிய சூட்சம முறைகள் இருக்குது. இதை வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும் இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு அற்புதமான பலன்களை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இது முதல்ல என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த மந்திரம், அந்த மந்திரம் வந்து முதல்ல வந்து அனுபவத்தில் உள்ள மந்திரமா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல வந்து சித்திர நூட்களில் ஏட்டுச்சுவடியில் சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கணும். சும்மா வந்து பொத்தாம் பொதுவாக இருக்கக்கூடிய பீஜாட்சர எழுத்துக்கள் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட பீஜாட்சர எழுத்துக்கள் வந்து ஒன்றோடு ஒன்று சேராது. இப்போ அதையெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வியாபார நோக்கில் வந்து இவங்களாம் வந்து ஒரு மந்திரத்தை இவங்களாம் வந்து உருவாக்கி தர்றாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு அனுபவத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது எதுவுமே வந்து பலன் கிடைச்சது கிடையாது. அப்போ இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பீஜாட்சர எழுத்துக்கும் இன்னொரு பீஜாட்சர எழுத்துக்கும் தொடர்புடையதாக இருக்கணும். அதாவது எப்படி பஞ்சபூதத்தில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்றோட ஒன்று வந்து அடுத்தடுத்து தான் வரணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று தொடர்பு இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மந்திர பீஜாட்சர எழுத்துக்களும். இப்போ வந்து வசியம்னா வசியத்துக்கு உண்டான ஒரு சில பீஜாட்சர எழுத்துக்கள் இருக்குது. அந்த எழுத்துக்கள் வந்து ஒன்றோட ஒன்று தொடர்புடையதாக இருந்தால் மட்டும்தான் அது பலனளிக்கும். அது நீங்கள் மோகினி வசிய மந்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை காளி வசிய மந்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை யட்சினி வசிய மந்திரமாக இருந்தாலும் சரி, குட்டிச்சாத்தான் வசிய மந்திரமாக இருந்தாலும் சரி, எந்த வசிய மந்திரமாக இருந்தாலும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கணும். அப்போனா தான் அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அப்போ அது முதல்ல அந்த மந்திரத்தை சரியான மந்திரமான தேர்ந்தெடுத்துக்கணும். தேர்ந்தெடுத்துக்கிட்டு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி நட்சத்திரம் தெரிஞ்சதுன்னா ராசி நட்சத்திரத்துக்கு உண்டான படுபட்சி நாட்கள், அந்த நாட்கள் வந்து சரியான நாட்களாக என்ன ஏதுங்கிறது பார்த்துக்கணும். சரிங்களா? பட்சியெல்லாம் பார்த்து அதற்கு உண்டானபடி உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு உண்டான ஜாதக ரீதியான அமைப்புகள், சரிங்களா, அதற்குண்டான ஸ்தரம் ஸ்திரம் எல்லாமே பூராமே பார்த்து, அதேமாதிரி உங்களுடைய மூச்சுக்காற்றை வந்து சரியாக கவனித்து கரெக்டாக நிறுத்திக்கணும். கரெக்டாக நிறுத்தி வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எந்த சுவாசத்தில் வடகலையா இடகலையா அப்படிங்கிறதெல்லாமே பூராமே பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து சரியான முறையில் இந்த முதல்ல மந்திரங்கள் வந்து அதிகாலையில் வந்து உச்சாடனம் கொடுத்தீங்கன்னா ஒரு நிசப்தமான ஒரு அமைதிங்கிறது கிடைக்கும். இரண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், அந்த மின்காந்த அலைகளை வந்து பூமியில் இருக்கக்கூடிய மின்காந்த அலைகள் வந்து நீங்கள் அதிகப்படியாக வந்து உணர முடியும்.
இப்போ இது எந்த இடத்துல நீங்கள் முதல்ல அமர்ந்து வந்து இதற்கு உண்டான மந்திர உச்சாரணங்களை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் நீங்கள் அமர்ந்து உட்காந்து நீங்கள் முதல் முதல்ல வந்து மந்திர உச்சாரணங்களை ஆரம்பிக்கலாம். அதை வந்து ஆழம் விழுது விழுதுங்கன்னா அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து அதற்குண்டான சரியான ஆசனமாக இருக்கணும். அதாவது இந்த மாம்பலகைகள் மேக்ஸிமம் தர்ப்பை பாய் போட்டு இது பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதில் மேக்ஸிமம் யாரும் வந்து இது பண்ண முடியாது. இந்த மாம்பலகை இப்படி வந்து நல்ல ஒரு சிறப்பு மிக்க ஒரு பலகையாக இருக்கணும். சரிங்களா? சிறப்பு மிக்க ஒரு மரமாக இருக்கணும். அப்படியான ஒரு மரத்தில் வந்து பலகைகள் செய்து நீங்கள் முறையாக வந்து நல்லா வந்து என்னென்னா நல்லா ஒரு ஃப்ரீயாக உட்கார்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கணும். கஷ்டப்பட்டு உட்காரக்கூடாது என்றைக்குமே. ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்படி நீங்கள் கஷ்டப்பட்டு உட்காந்திங்கன்னா உங்களோட எண்ணங்கள்லாம் வந்து நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இதில் மட்டும்தான் இருக்கும். அந்த மந்திரத்து மேலே எண்ணங்கள் போகாது. அப்போ நல்லா வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உடலும் மனதும் நல்ல ஒரு ஓய்வில் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அப்போ இந்த சுவாசத்தை வந்து எந்த சுவாசத்தில் இருக்குது, வடகலையா இடகலையாங்கிறதில் பார்த்துட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டானபடி சுவாசத்தை எடுத்து அந்த சுவாசத்தில் நிறுத்தி நீங்கள் வந்து மந்திர உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்கும்போது என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கையில் வந்து இந்த ஆகர்ஷண சக்திகள் கொண்ட பொருட்கள், அதாவது இந்த செம்புகள், செம்பு உலோகத்திலான ஏதாவது ஒரு பொருள், இந்த மாதிரி எதனாவது வந்து ஆகர்ஷண சக்தி கொண்ட பொருட்கள், இல்லைன்னா தொட்டால்வாடி மூலிகை இந்த மாதிரி சொல்லிக்கலாம், இல்லைன்னா வில்வக்காய், இப்படி வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு தெய்வாதீனம் பொருந்திய ஆகர்ஷண சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் கையில் வச்சுக்கலாம். இரண்டாவது வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் மந்திர உச்சாரணம் கொடுக்கும்போது உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த சுவாச காற்றுகள் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாத மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? உங்களுடைய சுவாச காற்றுகள் வந்து தடையாயிடக்கூடாது. அதற்குண்டானபடி வாசனை திரவியங்கள் வந்து நல்ல நறுமணம் மிக்கக்கூடிய வாசனை திரவியங்களாக வந்து அந்த இடத்துல தெளித்து விட்டுருக்கணும். ரெண்டாவது நீங்களும் உங்களுடைய உடலில் வந்து நல்லா பூசிக்கலாம். இந்த மாதிரியான சூட்சமங்கள்லாம் நீங்கள் செய்கிறீங்கன்னா இந்த மந்திரங்கள்ங்கிறது வந்துட்டு மிக விரைவில் சித்தியாகும். இன்னும் நிறைய சூட்சமங்கள் இருக்குது, அது போக போக உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி அன்பர்களே, சரி, நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.